அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஓபிஎஸ்க்கு ஆதரவாகவும் இபிஎஸ்க்கு எதிராகவும் அணி திரட்டும் ஜெயக்குமார். 18வது மக்களவைத் தேர்தல் முடிவு அதிமுகவை மிகப்பெரிய அதிர்ச்சியை அடைய வைத்துள்ளது. தமிழகத்தின் எதிர்க்கட்சியாக செயல்பட்டு வரும் அதிமுக ஒரு இடங்களில் கூட வெற்றி பெற முடியவில்லை. அதிமுக கூட்டணியில் அங்கம் வகித்த தேமுதிக கூட இறுதி வரை திமுக கூட்டணியில் இருந்த congress கட்சிக்கு நெருக்கடி கொடுத்து சொற்ப வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. ஆனால் அதிமுகவோ தான் போட்டியிட்ட 33 தொகுதிகளில் 7 தொகுதிகளில் டெபாசிட்டை இழந்தது. 12 தொகுதிகளில் 4வது இடத்திற்கு தள்ளப்பட்டது. இது அதிமுக கட்சி தொண்டர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது. எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் தலைமை ஏற்றதிலிருந்து தொடர் தோல்விகளை சந்தித்து வருவதாகவும் பலர் குற்றம் சாட்டி வருகிறார்கள். குறிப்பாக எடப்பாடி பழனிச்சாமி தலைமையேற்ற 10 தேர்தல்களில் அவருக்கு தோல்வியே மிஞ்சியுள்ளது. எனவே மீண்டும் அதிமுக ஒருங்கிணைய வேண்டும் என்பதே அனைத்து நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களினுடைய எண்ணமாக இருந்து வருகிறது. இதை வலியுறுத்தியே ஓபிஎஸ் அவர்களும் எந்த தியாகத்தை செய்யவும் தயார் அதிமுக ஒருங்கிணைக்க என செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறியிருந்தார். ஜேசிடி பிரபாகர், சசிகலா, கூபா கிருஷ்ணன், KC Palaniswami என முன்னாள் அதிமுக நிர்வாகிகள் அனைவருமே அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என விரும்பினாலும் எடப்பாடி பழனிசாமியோ சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ்ஐ அதிமுகவில் இணைத்து கொள்ள தொடர்ந்து மறுப்பு தெரிவித்து வருகிறார். இதன் வெளிப்பாடுதான் கேபி முனுசாமியை வைத்து ஓபிஎஸ்ஸின் செய்தியாளர் சந்திப்புக்கு பதில் கூறவும் வைத்திருந்தார். ஓபிஎஸ் அதிமுகவை பற்றி பேச அருகதை அற்றவர் என்று. இதனால் பல தொண்டர்கள் கேபி முனுசாமியை கடுமையாக சாடியும் வருகிறார்கள். இது ஒருபுறம் இருக்க, எஸ்பி வேலுமணி அவர்கள் பாஜகவோடு கூட்டணி அமைத்திருந்தால் அதிமுக 15 இடங்களுக்கு மேல் வெற்றி பெற்றிருக்கும். அண்ணாமலை அவர்கள் அதிகமாக பேசியதன் விளைவே கூட்டணி முறிவுக்கு காரணம் என கூறியிருந்தார். இதற்கு வடக்கு மண்டல அதிமுகவின் தலைவராக செயல்பட்டு வரக்கூடிய ஜெயக்குமார் அவர்கள், இது எஸ்பி வேலுமணி அவர்களின் சொந்த கருத்து, அதிமுக இனிமேல் எப்பொழுதும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்காது, இது 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலுக்கும் பொருந்தும் என கூறியிருக்கிறார். இது ஒருபுறம் இருக்க, தற்பொழுது எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் ஜெயக்குமார் அவர்களை ஓரம் கட்டி வைத்துள்ளதாக கூறப்பட்டு வருகிறது. அதிமுகவினுடைய அனைத்து செய்திகளையும் ஜெயக்குமார் அவர்களே வெளியிட்டு வந்தார். சமீப காலமாக RP உதயகுமார், கேபி முனுசாமி போன்றோர்கள் செய்திகளை வெளியிட்டு வருகிறார்கள். இது ஜெயக்குமாருக்கு மிகப்பெரிய நெருடலை ஏற்படுத்தியுள்ளது. ஜெயக்குமார் அவர்கள் அதிமுகவினுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திலேயே இபிஎஸ்க்கு எதிராக குரல் கொடுத்தார் என்று கூறப்பட்டு வருகிறது. சி.வி. சண்முகமும் இதே மனநிலையில் உள்ளார். எனவே ஜெயக்குமார் உட்பட பல நிர்வாகிகள் ஓபிஎஸ்ஐ மீண்டும் அதிமுகவில் இணைத்து கொள்ள தயாராக இருப்பதாகவும், அதற்கு எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தால் ஓபிஎஸ்க்கு எதிராக அணி திரட்ட ஜெயக்குமார் திட்டமிட்டு வருவதாகவும் கூறப்பட்டு வருகிறது. இன்று அதிமுகவின் தலைமை அலுவலகத்தில் அதிமுகவினுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற உள்ளது. முதல் கட்டமாக சேலம் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற உள்ளது. நன்றி.